இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக.
எட்டாம் வகுப்பு கவிதை பேழை, இயல் 4, புத்தியை தீட்டு. மதிப்பீடு பற்றி பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. என் நண்பர் பெரும் புலவராக இருந்தபோதும் டேஸ் இன்றி வாழ்ந்தார். சோம்பல், அகம்பாவம், வருத்தம், வெகுளி. சரியான விடை அகம்பாவம். கோயிலப்பா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கோ கூட்டல் அப்பா, கோயில் கூட்டல் அப்பா, கோயில் கூட்டல் அப்பா, கோ கூட்டல் இல்லப்பா. சரியான விடை கோயில் கூட்டல் அப்பா. பகைவன் கூட்டல் என்றாலும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பகை வென்றாலும், பகைவ னென்றாலும், பகைவன் வென்றாலும், பகைவனின்றாலும். சரியான விடை பகைவன் னென்றாலும். விடை 1க்கு ஆ அகம்பாவம், 2க்கு இ கோயிலப்பா, 3க்கு ஆ பகைவன் என்றாலும். அடுத்தது நாம் பார்க்க இருப்பது குருவினா. யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது? மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது. ரெண்டாவது, பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை யாது? பகைவர்களிடம் நாம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவன யாவை? நாம் கண்ணியம் தவறக்கூடாது. கோபம் நம் கண்ணை மறைக்கும் போது நம் அறிவுக்கு வேலை கொடுக்க வேண்டும். நம்மை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் நாம் அன்புக்கு பாதை விட வேண்டும். தவறு செய்தவர்களை நாம் மன்னிக்க வேண்டும். நாம் அகம்பாவமின்றி வாழ வேண்டும். வினா, உங்கள் மீது பிறர் வெறுப்பு காட்டினால் அவர்களை எவ்வாறு எதிர்கொள்வீர்கள்? என் மீது வெறுப்பு காட்டுபவர்களை நான் மன்னிப்பேன். அவர்களுடன் நான் அன்புடன் பேசுவேன்.